நம் வாழ்க்கையில் உணவு என்பது வெறும் பசியை தீர்ப்பதற்கான ஒன்றாக மட்டும் இல்லை, அது நம் உடலின் ஆரோக்கியத்தையும் எதிர்காலத்தையும் தீர்மானிக்கும் ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கிறது. நாம் தினமும் சாப்பிடும் உணவில் உள்ள சத்துக்கள் தான் நம் உடல் எப்படி இயங்குகிறது, நோய்களை எதிர்கொள்கிறதா இல்லையா, சுறுசுறுப்பாக இருக்கிறதா என்பதற்கெல்லாம் காரணமாக இருக்கிறது. அந்த வகையில் உடலுக்கு மிகவும் அவசியமான ஒரு முக்கியமான சத்து தான் வைட்டமின் ஏ. பலர் வைட்டமின்கள் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அவை உடலில் என்ன வேலை செய்கிறது, எதற்காக தேவைப்படுகிறது என்பதை முழுமையாக அறிந்திருப்பது குறைவு. அதனால் இன்றைய இந்த வீடியோவில் வைட்டமின் ஏ என்ன, அது உடலுக்கு ஏன் முக்கியம், எந்த உணவுகளில் அதிக வைட்டமின் கிடைக்கிறது, அவற்றை எப்படி தினமும் உணவில் சேர்க்கலாம் என்பதை விரிவாக பார்ப்போம். வைட்டமின் ஏ என்றால் முதலில் நினைவுக்கு வருவது கண்களின் ஆரோக்கியம்தான். குறிப்பாக இரவில் தெளிவாக பார்க்கும் திறன், கண்களில் உலர்ச்சி ஏற்படாமல் இருப்பது, கண்களின் இயற்கையான ஈரப்பதத்தை பாதுகாப்பது போன்ற முக்கிய பணிகளை வைட்டமின் ஏ செய்கிறது. இதற்கு அப்பாற்பட்டது வைட்டமின் ஏ நம் தோல் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் அவசியமானது. தோல் உலர்ந்து போகாமல் இயற்கையான பொலிவுடன் இருக்கவும் சரும செல்கள் புதுப்பிக்கவும் வைட்டமின் ஏ உதவுகிறது. இதுபோல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதிலும் குழந்தைகளின் வளர்ச்சியிலும் வைட்டமின் ஏ முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே இது ஒரு சத்து வைட்டமின் அல்ல, முழு உடல் ஆரோக்கியத்திற்கே தேவையான ஒரு அடிப்படை சத்து என்று சொல்கிறார்கள். இப்போ வைட்டமின் ஏ நிறைந்த உணவுகளை பற்றி பார்க்கலாம். இயற்கையாகவே வைட்டமின் ஏ இரண்டு விதமாக நமக்கு கிடைக்கிறது. ஒன்று நேரடியாக வைட்டமின் ஏ ஆக கிடைப்பது, மற்றொன்று உடலுக்குள் சென்று வைட்டமின் ஏ ஆக மாறும் பீட்டா கரோட்டின் போன்ற சக்திகள் முழுமையாக கிடைப்பது. இந்த இரண்டுமே நம் உடலுக்கு தேவையானவை. ஆனால் இயற்கையான உணவுகள் மூலமாக பெறுவதுதான் சிறந்த வழி. காய்கறிகளில் முதலில் செல் சொல்ல வேண்டியது கேரட். கேரட் என்றாலே கண்களுக்கு நல்லது என்று ஒரு பொதுவான கருத்து எல்லோருக்கும் தெரியும். அதற்கு காரணம் கேரட்டில் உள்ள பீட்டா கரோட்டின் தான். இது நம் உடலுக்குள் சென்று வைட்டமின் ஏ ஆக மாறுகிறது. தினமும் சிறிதளவு கேரட்டை உணவில் சேர்த்து கொண்டால் கண் பார்வை மேம்படுத்து மேம்படுவதோடு கண்களில் ஏற்படும் சோர்வும் குறைகிறது. இன்றைய காலத்தில் மொபைல், டிவி, கம்ப்யூட்டர் ஆகியவை பயன்படுத்துவதால் கண்களுக்கு வரும் பாதிப்புகளை குறைக்க கேரட் மிகவும் உதவியாக இருக்கிறது. கேரட்டை பச்சையாக சாப்பிடலாம், சாலட்டாக எடுத்துக்கொள்ளலாம் அல்லது சாறு வடிவிலும் பயன்படுத்தலாம்.
அடுத்ததாக மிகவும் முக்கியமானது பச்சை கீரை வகைகள். முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, அரைக்கீரை, முளைக்கீரை போன்ற கீரைகளில் வைட்டமின் ஏ அதிகம் உள்ளது. இந்த கீரைகள் வெறும் வைட்டமின் ஏ மட்டும் இல்லாமல் இரும்பு சத்து, கால்சியம் போன்ற பல சத்துக்களையும் தருகிறது. வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று முறை கீரைகளை உணவில் சேர்ப்பது உடலுக்கு மிக நல்லது. குறிப்பாக குழந்தைகள் மற்றும் வயதானவர்கள் கீரைகளை சாப்பிடுவது கண் ஆரோக்கியத்திற்கும் உடல் வலிமைக்கும் உதவுகிறது. பழங்களை பற்றி பேசும்போது மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிற நிறத்தை கொண்ட பழங்கள் வைட்டமின் ஏக்கு சிறந்த மூலமாக இருக்கிறது. மாம்பழம், பப்பாளி போன்ற பழங்கள் இயற்கையான இனிப்புடன் உடலுக்கு தேவையான சத்துக்களை வழங்கப்படுகிறது. மாம்பழம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடும் பழம் என்பதால் இதை உணவில் சேர்ப்பது மிகவும் எளிமை. பப்பாளி செரிமானத்திற்கு நல்லது என்பதோடு கண்களுக்கும் தோலுக்கும் நன்மை தரும். பால் மற்றும் பால் சார்ந்த உணவுகளும் வைட்டமின் ஏக்கு நல்ல மூலமாக இருக்கிறது. பால், தயிர், வெண்ணெய், நெய் போன்றவற்றை வைட்டமின் ஏ உள்ளது. குறிப்பாக இயற்கையான நெய் சிறிதளவு உணவில் சேர்க்கப்படும் போது உடலுக்கு நல்ல கொழுப்பு சத்துடன் வைட்டமின் ஏவும் கிடைக்கிறது. ஆனால் இவற்றை அளவோடு எடுத்துக்கொள்வது மிகவும் முக்கியம். அதிகமாக எடுத்தால் உடலுக்கு தேவையற்ற கொழுப்பை சேர்க்கும் வாய்ப்புள்ளது. முட்டையும் வைட்டமின் ஏ நிறைந்த ஒரு முக்கிய உணவுதான். முட்டையில் மஞ்சள் பகுதி வைட்டமின் ஏ அதிகமாக கொண்டுள்ளது. வாரத்தில் இரண்டு முதல் மூன்று நாட்கள் முட்டையை உணவில் சேர்த்து கொண்டால் உடல் சக்தியும் நோய் எதிர்ப்பு சக்தியும் மேம்படும். குறிப்பாக குழந்தைகளின் வளர்ச்சிக்கு இது மிகவும் உதவியாக இருக்கிறது. வைட்டமின் ஏ குறைபாடு ஏற்பட்டால் உடலில் பல மாற்றங்கள் ஏற்படலாம். கண்களில் உலர்ச்சி, இரவில் சரியாக பார்க்க முடியாத நிலை, தோல் உலர்ச்சி போன்றது, அடிக்கடி நோய் தாக்கம் ஏற்படுவது போன்ற அறிகுறிகள் தோன்றலாம். இத்தகைய பிரச்சனைகள் வருவதற்கு முன்பே சரியான தினசரி உணவில் சர சரியான சத்துக்களை சேர்த்து கொள்வது மிகவும் அவசியம். மருந்துகளை நாடுவதற்கு முன் இயற்கையான உணவுகள் மூலமாகவே இந்த சத்துக்களை பெறுவது சிறந்த மற்றும் பாதுகாப்பான வழியாகும். மொத்தத்தில் வைட்டமின் ஏ என்பது நம் உடலின் கல் கண், தோல், நோய் எதிர்ப்பு சக்தி, வளர்ச்சி ஆகிய அனைத்திற்கும் அடிப்படையாக இருந்து வருகிறது. இயற்கை நமக்கு கொடுத்த காய்கறிகள், பழங்கள், கீரைகள் போன்றவற்றில் சரியா சரியான முறையில் பயன்படுத்தினால் எந்த கூடுதல் செலவின்றியும் நல்ல ஆரோக்கியம் ஆரோக்கியத்தை பெற முடியும்.
இன்று முதல் உங்கள் தினசரி உணவில் வைட்டமின் ஏ நிறைந்த உணவுகளை சேர்த்து கொண்டு உங்கள் கண்களையும் உடலையும் பாதுகாத்து கொள்ளுங்கள். ஆரோக்கியமான உணவுதான் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு முதல் படி. மொத்தத்தில் வைட்டமின் ஏ என்பது நம் உடலில் அடிப்படை ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியமான ஒரு சத்து. இயற்கை கொடுத்த உணவுகளை சரியான முறையில் பயன்படுத்தினால் எந்த கூடுதல் செலவின்றியும் நல்ல ஆரோக்கியத்தை பெற முடியும். இதை பற்றி இன்னும் விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னு நினச்சிங்கனாக்கா இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.